ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்கின்ற குரல் அதிமுக தொண்டர்களிடத்திலிருந்து மிகவும் அதிகமாக ஓங்கி ஒலிக்க துவங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில அதிமுகவினுடைய மூத்த முக்கிய முன்னாள் நிர்வாகிகளிடத்திலையும் இந்த குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கே சென்று அது பற்றி பேசியதாகவும் நமக்கு தகவல் கிடைத்தன. ஆனா தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, குறிப்பாக மாண்புமிகு கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மற்றும் சின்னம்மா அவர்கள் மற்றும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை சமூக வலைதளங்கள்ல கடுமையா விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணியினர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதை பற்றி முழுமையாக பார்க்கலாம். திண்டுக்கல் மோகனின் பணிவான வணக்கங்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை எப்படியாவது முழுவதுமாக தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்துவிட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஆனா தொண்டர்கள் வந்து 2026 அதிமுக ஆட்சி அமைக்கணும் அப்படின்றதுல உறுதியா இருக்கிறாங்க. அதே போல முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் அதிமுக உறுதியா 2026 ஆட்சி அமைத்தே தீரணும், அந்த 2026 நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதற்கு பின்பு அதிமுக தமிழகத்துல ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சூழ்நிலையே இல்லாமல் போய்விடும், கட்சியும் அழிந்து விடும் அப்படின்ற எண்ணத்துல அவங்க இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு, கட்சி எக்காரணம் கொண்டும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி விடக்கூடாது. அப்படி ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய தலைமை வந்து கேள்விக்குறியாயிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நல்ல ஒரு அரசியல் தலைவராக இருந்திருந்தால் அவர் என்ன செஞ்சிருக்கணும், 10 தேர்தல் தோல்விக்கு பொறுப்பேற்று அவர் அந்த பொறுப்பிலிருந்து அவரே விலகி இருக்கணும். இன்னைக்கு அவர் வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருக்கலாம், ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம் வாங்க, பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒன்று சேரலாம் என்று அவர் சொல்லியிருந்தாரு அப்படின்னா அது ஒரு தலைவருக்கான ஒரு பண்பாக பார்த்திருக்கலாம். ஆனால் தற்பொழுது வரை அந்த 10 தோல்விகளையும் வந்து மறைப்பதற்காக நாள்தோறும் ஏதோ ஒரு நாடகத்தை நடத்திட்டு இன்னைக்கு வந்து கருத்து கேட்க ஒவ்வொரு மக்களவை தொகுதிக்கு நான் போறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார். ஆனா அவர் போகக்கூடிய இடத்துல பூரா என்ன நடக்குது, எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை கேள்விக்குறியாகிறது, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்ன்ற அந்த குரல் ஓங்கி ஒலிக்கிறது. இதையெல்லாம் மறைப்பதற்கு முன்னாள் அமைச்சர்கள் RB Udhayakumar அவர்கள், நேற்றைய தினம் கூட ராஜன் செல்லப்பா அவர்கள் போன்றவர்களை வைத்து பேட்டி கொடுக்க வைக்கிறாரு. இதற்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவருடைய வாய்ஸாக செயல்பட்ட டி ஜெயக்குமார் அவர்களோ, KP Munusamy அவர்களோ, இவர்களை போன்ற அந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அமைதியாயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு அங்க கள நிலவரம் தெரியுது. இதற்கு பின்பும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகலன்னா நம்ம ஆட்சி அமைக்க முடியாது, நம்மளே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக கூட வர முடியாது அப்படின்ற நிலைமைக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்திற்கு விலை போன இந்த RB Udhayakumar அவர்கள், ராஜன் செல்லப்பா அவர்கள் போன்றவர்கள் வந்து பொதுவெளியில கழகம் ஒன்று சேரக்கூடாது என்ற அந்த ஒரு தீய எண்ணத்துல மாண்புமிகு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்களை, மாண்புமிகு சின்னம்மா அவர்களை, மாண்புமிகு அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை, இவர்களை போன்ற தலைவர்களை விமர்சிக்கிறாங்க. அதனுடைய அடுத்த வெர்ஷனாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய IT wing சார்ந்த நிர்வாகிகளுக்கு இந்த மூவரையும், அதாவது சின்னம்மா அவர்களையும் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களையும் கடுமையா விமர்சிங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். என்ன சொல்லி இந்த 3 தலைவர்களை எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் விமர்சிப்பாங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கியது மாண்புமிகு சின்னம்மா அவர்கள். அவரை விமர்சிக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏன் முதலமைச்சராக்குனீங்கன்னு சொல்லி தான் விமர்சிக்கணும். ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சிக்கணும் அப்படின்னா 4.5 வருஷம் அம்மா அவருடைய ஆட்சி முழுவதுமாக நடைபெறுவதற்கு 3 முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக அரியணையில் அமர வைத்து பார்த்தார். அந்த தவறை தான் அவர் செஞ்சுட்டாருன்னு சொல்லி அவர் மீது விமர்சனத்தை முன்வைக்கணும். அதே போல அண்ணன் TTV Dinakaran அவர்கள் கூவத்தூர்ல சட்டமன்ற உறுப்பினர்களை பூரா பாதுகாத்து வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் அண்ணன் TTV Dinakaran அவர்கள். அப்ப அதை சொல்லிதான் அண்ணன் TTV Dinakaran அவர்களை விமர்சனம் செய்யணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்து தப்பையும் செஞ்சிருவாராம், ஆனா பழியை தூக்கி இந்த தலைவர்கள் மீது போடுவாராம். இது எப்படி இருக்கிறது? அதுதான் இந்த தலைவர்கள் பூரா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்மளுடைய தலைவர்கள் மாண்புமிகு கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள், சின்னம்மா அவர்கள், TTV Dinakaran அவர்கள், அவங்களுடைய நிலைப்பாடு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம், அதுல எடப்பாடி பழனிசாமியே இருக்கட்டும், ஏன் அவரையும் பிரிந்து அனுப்பணும், அவரும் இருக்கட்டும். நம்மளுடைய இலக்கு 2026 மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சி அமைக்கிறது நம்மளுடைய இலக்கு. அதற்கே அவரையும் ஒதுக்கிட்டு நம்ம வந்து ஒருங்கிணைணும்னு சொல்லிட்டு இவங்க எதிர்நோக்கி பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் அவங்களை கட்சியிலே சேர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் வந்து இவங்களை கட்சியில சேர்க்க மாட்டேன்னு சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார்? இந்த தலைவர்கள் வந்து என்னைக்கு சொன்னாங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நாங்க வந்து கட்சியில இணையறோம்னு சொல்லிட்டு? இவங்க சொல்றது, நம்மளுடைய தலைவர்கள் சொல்வது ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும் அப்படின்னு தான். அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதிமுக நாங்க போய் இணையணும்னு சொல்லி எங்கனுமே சொல்லல. ஒரு பொது இடத்துல இந்த 4 தலைவர்களும் அமர்ந்து பேசும் பொழுது ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படும், தொண்டர்கள் விரும்பக்கூடிய அந்த முடிவு எட்டப்படும், தொண்டர்களுடைய எண்ணம் நிறைவேற்றப்படும். அதுதான் நம்மளுடைய இலக்காக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த இயக்கம் அதிமுக அல்ல, அபகரிப்பு திமுக. அதை வைத்துக் கொண்டு அவர் வந்து அம்மா அவருடைய பொதுச் செயலர் பதவியை அபகரிச்சுக்கிட்டாரு, தொண்டருடைய உரிமையை அபகரிச்சுக்கிட்டாரு. 10 மாவட்ட கழகத்தின் முன்மொழியனும் 10 மாவட்ட கழகத்தின் வழிமொழியனும் 5 ஆண்டு காலம் தலைமை கழக செயலாளராக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவியான அந்த பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டத்திட்ட விதிகளை மாற்றி இருக்கிறாரு. இதையெல்லாம் எதற்காக மாற்றி இருக்கிறாரு? இதற்கு பின்பு ஒரு கடைக்கோடி தொண்டன் இந்த உச்சபட்ச அதிகாரத்திற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். ஆக இது போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுவெளியில நம்மளுடைய தலைவர்களை விமர்சிப்பதற்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய அணி என்று சொல்லியிருப்பது மிகவும் ஒரு கொந்தளிப்பை அதிமுக தொண்டர் இடத்துல ஏற்படுத்தி இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வாங்கக்கூடிய பணத்துக்கு அவங்க விமர்சிப்பாங்க. யார்? எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடிய அந்த IT wing நிர்வாகிகள் வந்து விமர்சிப்பாங்க. ஆனா அவர்களுக்கு எதிர்த்து பதில் கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள், உரிமை மீட்பு குழுவில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் இருக்கிறாங்க. அது மட்டும் அல்லாம ஒவ்வொரு கடைக்கோடி தொண்டனும் சமூக வலைதளங்கள்ல நாங்கள் இருக்கிறோம், கழக ஒருங்கிணைப்பாளருக்காக நாங்கள் தோளோடு தோள் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பதிலடி கொடுப்பாங்க. சின்னம்மா அவர்களுக்காக அந்த கழகத்துடைய தொண்டர்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு தகுந்த பதிலடியை கொடுப்பாங்க. அதே போல அண்ணன் TTV Dinakaran அவர்கள் அவரும் ஒரு இயக்கம் நடத்தி கொண்டிருக்கிறார், அமமுக என்கின்ற இயக்கம். அதுல தகவல் தொழில்நுட்ப பிரிவு அணி இருக்கிறது.
அவங்களும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு கடுமையான அடியை கொடுப்பாங்க. இது ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சிக்கும் பொழுது நம்ம வந்து அவங்க விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு இருக்க மாட்டோம். ஆகையினால அவர்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்கும் பதிலடி கொடுக்கப்படும். இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு கேள்விதான். அவர் வந்து இன்னைக்கு நம்ம 3 தலைவர்களை வந்து விமர்சிக்க சொல்லி அவங்க ஐடிவிக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாரு. அவர் உண்மையிலே ஒரு நல்ல மனிதராக இருந்தா, நான் தான் எதிர்க்கட்சி தலைவர்னு சொல்றாரு, அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? தமிழ்நாடு முழுவதும் 200 நாட்கள்ல ஏறக்குறைய 600 கொலைகள் நடந்திருக்கு. அதை பத்தி திமுக அரசை விமர்சிச்சு தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் வந்து தகவலை பகிருங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆக அது எதுவுமே சொல்லாம இவர் வந்து திமுகவுக்கு ஒத்துதுவது போல, திமுகவுடைய ஊதுகுழல் போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருப்பது தான் அதிமுக இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும்னு சொல்லிட்டு இந்த தொண்டர்கள் வந்து அந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. மெரினா புரட்சி எப்படி வந்து தமிழ் இனத்திற்கு ஒரு அடையாளமாக இருந்து ஜல்லிக்கட்டை மீட்டதோ, அந்த ஜல்லிக்கட்டை மீட்டதற்கும் உறுதுணையாக இருந்தவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்பது வரலாறு சொல்லும். அதே போல மீண்டும் ஒரு புரட்சியானது வெடிக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய புரட்சியாக அது இருக்கும். அது அதிமுகவை மீட்கும். அதற்கும் மிக முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களாகத்தான் இருப்பார். இதையும் வரலாறு சொல்லும். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுகவை எதிர்பார்க்கலாம். நன்றி.
இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.